Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கோலிவுட் வட்டாரமே அதிர்ந்து போயிருக்கு ரஜினி சாரோடைய ஸ்பீச்சை பார்த்து. அதுலையும் குறிப்பாக அந்த காக்கா கழுகு அந்த போட்டா போட்டி பேச்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து சோஷியல் மீடியாவில் ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடி இருந்தது. ஜெயிலர் படத்தப்போ, அதுக்கப்புறமேட்டா லியோ படத்தப்போ அது ஓடி இருந்தது. ஸோ இந்த நிலையில தான் ரஜினி சார் இப்போ ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. நான் காக்கா கழுகு பேச்சு சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா விஜய் மனசில் வச்சு நான் சொல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் மீடியாலையும் சரி தேவையில்லாமல் வதந்திகள், தேவையில்லாமல் சில சர்ச்சைகளை வந்து எழுப்பி இருந்திருக்காங்க. விஜய் வந்து என் கண்ணு முன்னாடி சின்ன வயசுலேருந்து வளர்ந்த ஒரு பையன். ஸோ சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவனோட திறமையினால அவன் வந்து நல்ல ஒரு பெரிய மேசிவான ஒரு ஹீரோவாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறாரு. இன்னைக்கு அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அவர் தான் போட்டி அப்படின்னு மாதிரி அவரே பல மேடைகளை சொல்லிருக்காரு. நானும் வந்து பல மேடைகளை சொல்லிருக்கேன், எனக்கு நான் தான் போட்டின்றதை நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவருக்கு நான் போட்டி, எனக்கு அவரு போட்டி அப்படின்னு பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டமா இருக்கு அதை கேட்கறதுக்கே. அவர் எனக்கு போட்டின்னு சொன்னா அது எனக்கு மரியாதை இல்லை, எனக்கு அது கௌரவம் தான். அதே போல நான் அவருக்கு போட்டின்னு சொன்னா அவருக்கு மரியாதை இல்லை. ஸோ இதை மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனையை வந்து கிளப்பின்னு இருக்காதீங்க. இப்போ அவர் அரசியலுக்கு வரப்போறாரு. இப்போ அரசியலுக்கு வரப்போறதா சொல்லி இப்போ சமூகத்துல நிறைய வந்து நல்ல விஷயங்கள் செஞ்சுன்னு இருக்காரு. அப்படி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் இந்த சர்ச்சை வந்து எழுப்ப வேண்டாமே, இதோடு இதை நிறுத்திக்கலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் இனிமேட்டு தயவு செஞ்சு ரசிகரை வந்து பார்த்தீங்கன்னா பெரிதுபடுத்தக்கூடாது. நான் இப்போ தெளிவாக சொல்லிக்கிறேன், இந்த விஷயங்களை மீண்டும் கொண்டு வராதீங்க, இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.